வணக்கம். தொண்டு செய்து பழுத்த பழம் தூய தாடி மார்பில் விழும், மண்டை சுரப்பை உலகு தொழும், மனக்குகையில் சிறுத்தை எழும் என்ற வார்த்தைக்கு சொந்தக்காரரான வெண்தாடி வேந்தன், பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார் அவர்களினுடைய திருவுருவ படம் இருக்கு பாத்தீங்களா? அது எங்க இப்ப வச்சிருக்காங்கன்னு கேட்டீங்கன்னா, உலகத்தில் மிகச்சிறந்த அறிஞர்களை கொடுத்த ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்துல அவருடைய திருவுருவ சிலையை திறப்பதற்காக நம்முடைய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் திராவிட மாடல் நாயகர் அவர்கள் தங்களுடைய திருக்கரங்களால் தந்தை பெரியாரினுடைய திருவுருவ சிலையை திறந்து வைக்க இருக்கிறார்கள். யோசிச்சு பாருங்க, தமிழ்நாட்டுல ஈரோட்டுல பிறந்து உலக மக்களுக்கான அத்தனை சிந்தனைகளையும் தன்னுடைய அறிவின் மூலமாக புகுத்திய ஒரு தலைவர் தான் நம்முடைய தந்தை பெரியார். இவர் வந்து எல்லாரும் ஏங்க இவரை தந்தை அப்படின்னு அழைக்கிறோம் அப்படின்னா, அது தமிழ்நாட்டு மக்களுக்கு மட்டும் அவர் தந்தையா அப்படின்னு கேட்டா கிடையவே கிடையாதுங்க. இந்த உலகத்திற்கே தந்தை என்பதை அவர் நிரூபித்து விட்டார். இதை நான் ஏன் சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு ஆண்களுக்கு நிகராக பெண்கள் அத்தனை துறைகளிலும் சாதனை பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா அதற்கெல்லாம் அடித்தளமிட்டவர் தந்தை பெரியார் தாங்க. இன்னைக்கு அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகணும் அப்படின்னு சொல்லிட்டு போனார் பெரியார். அவர் சொன்னதை நிறைவேற்ற முடியவில்லை அவர் உயிரோடு இருக்கும் பொழுது. தந்தை பெரியாரினுடைய நெஞ்சில் தைத்த முள்ளை அகற்ற வேண்டும் என்பதற்காக முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அனைத்து சாதியினரையும் அர்ச்சகராக்கி அழகு பார்த்தார். சோ இதை நான் எதற்காக இந்த இடத்துல சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, சாதி, மதம், இனம், பெண்ணடிமை, தீண்டாமை இந்த மாதிரி அத்தனை விஷயத்தையும் ஒழித்து எல்லாரும் சமம்யா. இந்த உலகத்துல ஆணும் பெண்ணும் அத்தனை பேரும் உயர்ந்த சாதி தாழ்ந்த சாதின்னு யாரும் கிடையாது, அத்தனை பேரும் மனுஷன்தான் அப்படின்னு சொன்னவர் தான் தந்தை பெரியார். அவரினுடைய கருத்தை இன்னைக்கு ஏத்துக்கிட்டு ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்துல தந்தை பெரியாருக்கு சிலை வைத்திருக்கிறார்கள் என்றால் நமக்கு எவ்வளோ பெரிய பெருமை. தமிழ்நாட்டுல பிறந்த நமக்கெல்லாம் உண்மையாவே மிகச்சிறந்த ஒரு தலைவர் நம்ம தந்தை பெரியாரினுடைய பேத்தியா பேரனா நாம இங்க இருக்கோம் அப்படின்னு சொல்லிக்கிறதுல உண்மையாகவே நமக்கெல்லாம் ரொம்ப பெருமையா இருக்குதுங்க. இன்னைக்கும் இந்த தமிழ்நாட்டுல மணிப்பூர் மாதிரியான கலவரங்கள் எல்லாம் பெண்களுக்கு நடந்த அந்த வன்கொடுமைகள் எல்லாம் இங்க தமிழ்நாட்டுல நடக்காத இருக்கு அப்படின்னா அதுக்கு காரணம் தந்தை பெரியார் தாங்க. தந்தை பெரியார் விதைத்த விதைதான் இந்த திராவிட முன்னேற்ற கழகமா இன்னைக்கு உருவெடுத்து மக்களுக்காக ஒரு பெருஞ்சுவராக காப்பாத்திக்கிட்டு இருக்காங்க. உண்மையா இன்றைக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கு ஏகப்பட்ட வழியில பல இன்னல்களை கொடுத்தாலும், மும்மொழி கொள்கை, இன்னைக்கு வந்து கல்விக் கொள்கை, கல்விக்கான நிதியை கொடுக்கறதுக்கு மறுத்தாலும், இன்னும் தமிழர்களுக்கு கிடைக்கக்கூடிய அங்கீகாரத்தை தர மறுத்தாலும், இப்படியெல்லாம் ஏகப்பட்ட இன்னல்களை என்னதான் இந்த ஒன்றிய அரசு நம்ம தமிழகத்து மேல தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருந்தாலும் அதையெல்லாம் தாண்டி தமிழ்நாட்டு மக்களுக்காக ஒரு தாயுள்ளம் கொண்ட, ஒரு அன்பு அரண் கொண்ட ஒரு தலைவராக நம்முடைய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் இருக்கிறார். அதனால தான் நம்முடைய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்களுடைய திருக்கரங்களால தந்தை பெரியாரினுடைய சிலையை திறந்து வைக்க அந்த நாள் உண்மையாவே நமக்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு சந்தோஷமான ஒரு நாள் அப்படின்னு தான் சொல்லணும். இங்கே தமிழன் என்று ஒரு இனம் உண்டு, அங்கே அவனுக்குன்னு ஒரு குணம் உண்டு அப்படிங்கிறத நிரூபித்து விட்டார் நம்முடைய தந்தை பெரியார். அவர் இன்னும் எத்தனை காலங்கள் ஆனாலும் நம்ம தமிழ்நாட்டு மக்கள் மட்டும் கிடையாதுங்க, இந்த உலகத்துல இருக்கக்கூடிய அத்தனை மக்கள் மத்தியிலும் அவர் வாழ்ந்து கொண்டுதான் இருப்பார். தன்னுடைய சிந்தனையினாலும் தன்னுடைய அறிவு திறமையினாலும். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.